எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல இந்த படத்தை இந்தளவுக்கு கொண்டு வந்தது காரணம் எங்க இயக்குனர் சிம்புதேவன் சார் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் தயாரிப்பாளர் அப்புறம் கூட நடிச்ச நடிக்கிறது எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் ஊடகங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நான் வந்து இவர் சொன்னார் இவர் பேச ஆரம்பிச்சலாமான்னு முந்தா நாள் வந்து நான் என்ன பண்ணேன் குற்றாலத்தில் இருந்து பத்து மணி நேரம் கார்லேயே ட்ராவல் பண்ணி போய் தான் நம்ம ப்ரமோஷன் அந்த காலேஜில் வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிறேன் சரிங்களா எல்லா எல்லா கம்பெனிலாம் எல்லாருமே எல்லா டைமும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க சரிங்களா என்னோடய சுச்சுவேஷன் நாங்கள் அதுமாதிரி மாட்டிட்டேன் ஏன்னா அந்த ஈரோ அணிக்கு வேறு கல்யாணம் ஆக போகுது ஒன்றும் ரெண்டு மூணு நாளில் அதனால் அவங்க பேக் பண்ணி சீக்கிரம் போகணும்னு சொல்லிவிட்டாங்க நான் அதனால் தான் திரும்ப அவங்களுக்கு முடித்து அனுப்பிச்சிட்டு நான் திரும்ப நாங்கள் ஷூட்டிங் போனோம் அதனால் நீங்கள் எல்லோரும் யாரும் என்ன தப்பாக நினைக்க வேண்டாம் எப்பவுமே உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும் ரொம்ப ரொம்ப நன்றி ஜிப்ரான் சார் வாங்க சார் மியூசிக் டைரக்டர் மதுமிதா எல்லோரும் வாங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ண படம் இது நீங்கள் தான் எடுத்துட்டு போய் தேட்டரில் இது பெரிய அளவில் கொண்டு போய் வெற்றியடை செய்யணும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லோரும் ரொம்ப நன்றி மன்னிச்சுருங்க எனக்கு சொல்லலை எனக்கு டைமிங் வந்து நான் வந்து ஆல்ரெடி சொன்னாங்க சொன்னதுக்கு வந்து நான் எனக்கு நான் முதல்ல சொல்லிட்டேன் சார் இது மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்க நான் பார்த்துக்குறேன் அப்படின்னாங்க என்னென்ன எல்லா சிக்னலுக்கும் நான் போய் கேட்க முடியாது இல்லைங்களா ஒரு ஒரு டிராபிக்லேயும் போய் நான் வர முடியாது இல்லையா நான் காரில் தான் நான் வரேன் அதனால் அவ்வளோ வேலை இல்லை இல்லை எல்லாமே அதுதான் உண்மை ரொம்ப நீங்கள் சொல்றது எனக்கு நல்லா புரியுது கொஞ்சம் நிதாரமாக கேளுங்க உங்கள் கோபம் புரியுது சரிங்களா அதுதான் நான் மன்னிப்பு கேட்டேன்ல உங்ககிட்ட இல்லை இவரோட எல்லா நிமிஷம் சார் செந்தில் இது வந்து யோகி பாபு சார் கண்டிப்பாக கலந்துக்கிறேன்னு சொன்னதுனால மட்டும்தான் இது விழா நடந்தது பத்திரிகையாளர்கிட்ட இது மெசேஜ் அனுப்பும் போது பாபு சார் வருவாரான்னு கேட்டாங்க நான் யோகி பாபு சார் வர மாட்டாரு யூனிட் மட்டும் இருக்கலாம்னு நாங்க போய் சொல்ல விரும்பல யோகிபாய் சார் வருவாரு சிக்ஸ் டூ நைன் டைம் இப்போ உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு பல நிகழ்வுகள் சொல்லி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தள்ளி நடிச்சிருக்கும் போது நீங்க எப்பவுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கும் போது இது தவிர்க்க முடியாத சூழ்நிலை அதனாலதான் லேட் ஆகி தவிர யாருக்கும் எந்த இன்டென்ஷன் எதுவுமே கிடையாது நீங்க பெரிய பெரிய இது சின்ன பட்ஜெட் படம் பெரிய பட்ஜெட் படங்களுக்கு இதே மாதிரி பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள் சமீபத்தில் நடந்த எல்லாத்துக்குமே நீங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்களோ அது மாதிரி இதுவும் மன்னிச்சிருங்கன்னு அவர் சொல்லிட்டாரு அதனால தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க அவ்வளவுதான் மற்றபடி இது தாமதத்தை நியாயப்படுத்தவில்லை தாமதம் ஆகிவிட்டது நாங்க யூனிட் வச்சு மட்டுமே பண்ணலாம்னு சொல்லும் போது சார் சொன்னாரு இல்ல சார் உங்க டைம் என்ன சிக்ஸ் டூ நைன் சிக்ஸ் டூ நைனுக்குள்ளே வர முடியாது நீங்க ரிக்வஸ்ட் பண்ணுங்க அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க நான் வந்து அவங்க சாப்பிடும் போது சாப்பிட்டு வந்து ஒரு ஹலோ சொல்லிட்டு போறேன்னு சொன்னார் அது சொன்னதுனால வந்துடுறேன்னு சொன்னார் வந்தாரு அதனால அனைவருக்கும் நன்றி வணக்கம் மற்றபடி எந்த விதமும் யாரையும் காக்க வைக்க வேண்டும் என்பது இந்த படக்குழுவினருக்கோ யவுதி பாபுக்கோ யாருக்கும் எதுவுமே கிடையாது எந்த இன்டென்ஷனும் கிடையாது இப்ப நீங்க சொல்ற மாதிரி இருக்கு உங்களுக்கும் பல நம்ம நம்மளோட செய்தி ஊடகங்கள் இது இருக்கு அடுத்த நியூஸ் பண்ணா பண்ணி போகணும் அதனால யாரையும் காக்க வைக்க வேண்டும் எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது எங்களுக்காக வெயிட் பண்ணிருந்தா அனைவருக்கும் நன்றி வணக்கம்